ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு பெட்ரூமில் இருக்க லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் அந்த சவுத் சைட் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அதிகமாக வைக்கணும் வாஸ்து பிரகாரம். அது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைஞ்சிருந்தது. அந்த ரூமில் இருக்க அந்த லாஃப்ட்டில் அந்த சவுத் டைரெக்ஷனில் இருக்க அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி இந்த 10th 12th இந்த புக்ஸு நோட் புக்ஸ் இதெல்லாம் கூட நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் க்ளீன் பண்ணுறப்ப அது எல்லாமே கைலாங்கடைக்கு வந்து போட்டுட்டேன் போல். இந்த வாட்டி வந்து எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா full and full college books எல்லாமே இருக்குது. இந்த காலேஜ் டைமில் யூஸ் பண்ண அப்சர்வேஷன் புக்ஸு, அந்த ரெக்கார்ட் புக்ஸு, அதுக்கப்புறம் அந்த நோட்ஸ் எடுத்திருப்போம்ல அந்த நோட் புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலது பிரிண்ட் எடுத்திருப்போம், ஒரு சிலது ஜெராக்ஸ் எடுத்திருப்போம். இந்த மாதிரியான எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக அப்படியே இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போடவும் மனசு வர மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு செமஸ்டர்ஸ்க்கு அந்த டிஃப்ரெண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கான அந்த பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட்டு இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களுக்கு இது உதவும். இது வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன்னே தெரியல. நான் வேலைக்கு போக ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 இயர்ஸ்க்கான அந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் கூட அப்படியே தான் வச்சுருக்கேன். ஆனால் தூக்கி போட மனசு வர மாட்டேங்குது. மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணுறேன், மேலேருந்து இறக்கினேன், இது எல்லாமே கஷ்டம்தான். அது அப்படியே தான் நீட்டாக தான் இருந்தது, ஜஸ்ட் எடுக்காமல் கூட இருந்திருக்கலாம். மேலேருந்து கீழே எடுத்துகிட்டு அது ஓப்பன் பண்ணி அது ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா எதையுமே தூக்கி போட மனசு வரல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடுக்கி எங்கள் வீட்டில் அந்த பெட்ரூமில் இருக்க ஒரு ஷெல்ஃப்லேயே பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மழையில் கூட பார்த்தீங்கன்னா நனையாமல் இருந்திருக்கு அந்த கோணிப்பைக்குள்ளே. அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்காத மாதிரி அந்த கோணிப்பை வந்து இருந்திருக்கு. இப்போ இந்த ஷெல்ஃபில் வந்து நான் வச்சுருக்கேன். அந்த ஷெல்ஃபில் அந்த செவுத்துல அந்த ஈரமெல்லாம் பட்டுச்சுன்னா இந்த நோட் புக்ஸ்லாம் வீணாக தான் போகும். அப்படி தூக்கி போடலான்னு பார்த்தா தூக்கி போடவும் மனசு வரல. அந்த ஷெல்ஃபில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட அந்த school books 9th 10th 11th 12th books எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 1 2 வந்து நான் தூக்கி போட மனசு இல்லாமல் நான் வந்து வச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக எத்தனை பேர் வந்து பழைய புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவும் கஷ்டம். போக போக பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்லு அரிச்சு போயிடும். அதனால் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து தூக்கி போட்டுடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தூக்கி போட மனசு வர மாட்டேங்குது. ஒவ்வொன்றத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து நோட்ஸ் எடுத்திருப்போம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் நம்ம எம்இ பண்ணணும்னா கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் ரெஃபர் பண்ணுவான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஏன்னா புதுசாக வந்து மறுபடியும் நம்ம இன்டர்நெட்டில் போடுவோம், அதில் பிரிண்ட் எடுத்துப்போமே தவிர பழசு வந்து கண்டிப்பாக ரெஃபர் பண்ண மாட்டோம். அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இதை வந்து கைலாங்கடைக்கு போடுறதுக்கு மனசு வரல. அந்த ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 to 20 years கழிச்சு நான் வந்து கைலாங்கடைக்கு போட்டேன். அந்த மாதிரி இந்த புக்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கைலாங்கடைக்கு போக தான் போகுது. அது என்றைக்குன்னு தெரியல. இப்போ மேலே பரணியிலேருந்து இங்கே ஷெல்ஃபில் வந்து மேலே வந்து இப்போ ஷிஃப்ட் ஆகிருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் ரொம்ப வந்து குளிராக வந்து இருக்குது. அதனால் ஃபேனே வந்து மோஸ்ட்லி நான் போட்டுக்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10-20 நாளாக வந்து ஃபேனே அந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறது இல்லை. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் அந்த ஒரு ஃபீலிங் வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட அந்த ஊட்டியில் நான் ஃபீல் பண்ண கிளைமேட்டு நம்ம சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து உணர முடியுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு அந்த சேஞ்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டு வந்து அதிகமாகிடுச்சு. அது பத்தாதுன்னு இந்த ஷாப்ஸில் வேறு அந்த சோன் பப்படி ஆர்டர் பண்ணி மேலே மேலே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி இந்த சுகர் ஐட்டம்ஸ் வந்து நம்ம நிறைய சாப்பிட்டுட்டா நம்ம பாடி வந்து அதை சீக்கிரமாக வந்து டைஜஸ்ட் பண்ணாது. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கோல்டு காஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காஃப் வந்தாலும் அது சீக்கிரமாக வந்து குறையாது நம்ம நிறைய சுகர் கண்டென்ட் வந்து எடுத்துக்கிட்டா. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது, பேசவும் முடியல, தொண்டை வந்து சோர் த்ரோட் வந்து இருக்க தான் செய்யுது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா 2 டேஸாக வந்து நான் அந்த ஸ்டீம் இன்ஹேல் வந்து பண்ணுறேன். அப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து இந்த தைலம் ஏதாவது போட்டுட்டு நல்லா போர்வையை போட்டு நம்ம வந்து ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணேன். கொஞ்சம் எனக்கு சோர் த்ரோட் வந்து கம்மியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து ஒரு நாள் நான் குடிச்சிருந்தேன். அதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் கிடச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணால் நமக்கு அந்த சோர் த்ரோட், அந்த கோல்டு, அந்த காஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து குறைஞ்சிடும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டு இருக்க தான் செய்யுது. அதனால தான் அந்த வாய்ஸில் வந்து சேஞ்சஸ் தெரியுது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சோர் த்ரோட்டும் இருக்க தான் செய்யுது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து எங்கள் ஏரியாவில் பெருமாள்பட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாள்பட்டில் பெருமாள்பட்டு லேக்குன்னு மேப்பில் போட்டால் கூட உங்களுக்கு வரும். அந்த லேக் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பாண்டுன்னு இருக்கும். அது வந்து ரெட்டக்குளம்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பாண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்பட்டு லேக்குன்னு வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோட்டஸ் பாண்டுன்றது வந்து தாமரை குளம்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை குளத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாத்வே மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபியூ இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா இது எக்ஸிஸ்டடாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியாலாம் கூட இருக்குது. அந்த அந்த ஏரியா மொத்தமே பார்த்தீங்கன்னா நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய நல்ல நல்ல செடிங்களெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது. கலர்ஃபுல் அந்த பூக்கள் எல்லாம் கூட பார்க்க முடிஞ்சது. செம்பருத்தி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரெட் கலர் செம்பருத்தி, ஒயிட் கலர் செம்பருத்தி, கொய்யா மரம், இந்த வாழை மரம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம், இந்த மாதிரி நிறையவே என்னால் பார்க்க முடியுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வாக்கிங் போகணுன்னா போகலாம், ஸோ ஜாகிங் போகணுன்னா போகலாம், சைக்கிளிங் பண்ணணுன்னா பண்ணலாம். அங்கே இருக்க அந்த கிட்ஸ் ப்ளே ஏரியாவில் போயிட்டு நம்ம பசங்களை வச்சு நம்ம விளாடணுன்னா கூட விளாட முடியுது. கிட்டத்தட்ட நான் இங்கே வந்து 5 இயர்ஸ் வந்து ஆகுது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன் இது வந்து ஓப்பன் பண்ணி. நான் எப்பயுமே போகணும்னு நினச்சேன், ஆனால் போனது கிடையாது. இன்றைக்கி தான் நான் உள்ளே போயிட்டு நான் பார்த்துருந்தேன். நான் போனப்போ எதுக்கு சும்மா இருப்பானுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோலாம் கூட நம்ம எடுத்து கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோலாம் எடுத்திருக்கேன். ஸோ அது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஸோ இன்றைக்கி சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க ஃபேமிலியை வந்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கிட்ஸ் ப்ளே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த சீசா இருக்குது, அந்த ஸ்விங் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சறுக்கு மரம், இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த பாத்வே கொடுத்துருக்காங்களா, அந்த பாத்வேக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் கூட இருக்குது. அதனால் வயசானவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாக்கிங் போகணும்னு நினச்சாங்கன்னா போகலாம். ஒருவேளை எங்கேயாவது வந்து கொஞ்சம் வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணாங்கன்னா உட்காரணும்னு நினச்சா கூட அவங்களால அங்கே உட்கார முடியும். ஸோ சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கூட பக்காவாக வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு பெரிய அந்த வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தை சுற்றியும் கூட பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காரணுன்னா கூட உட்காரலாம். ஃபேமிலியாக போனால் கூட பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அந்த நேச்சுரல் வந்து ஃபீல் பண்ணலாம், எதையாவது நிம்மதியாக எதாவது யோசிக்கலாம். இந்த மாதிரி நிறையவே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. அதனால் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணால் இந்த ஏரியாவில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு வந்து போகலாம். இது வந்து ஒரு வாக் ஏரியான்னு சொல்லலாம். அந்த குளத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வாக் ஏரியா வந்து வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ப்ளே ஏரியாலாம் கூட இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் அந்த ட்ரீஸ் எல்லாமே பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா தாமரை எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய மலர்ந்து இருக்கும் போல். இப்போ மழை பெஞ்சதுனால ஒரு தாமரைப்பூ கூட என்னால் பார்க்க முடியல. இல்லைன்னா அது பார்க்குறப்ப கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரெஃப்ரெஷிங்காக இருந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த வாக் ஏரியாவில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா automatic lights. So solar panel use பண்ணி அவங்க வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக 6 o'clock ஆன உடனே பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடுச்சு. ஸோ சோலாரில் வந்து அது இயங்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப நல்லா இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 o'clock open பண்ணி கிட்டத்தட்ட நைட் 8 மணி வரையுமே ஓப்பனில் வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஜனங்க நிறைய பேர் வந்து வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க போல். அந்த பார்க்குக்கு வெளியிலேயே ஆப்போசிட்டில் ஒரு கடை வந்து வச்சுக்கிட்டு ஒரு லேடி வந்து இருப்பாங்க, ஒரு ஓல்டு லேடி. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பிளாக்ல வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இல்லை. அதனால் அவங்க வந்து தனியாக கொண்டு வந்து விற்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கெல்லாம் கூட மெயின்டைன் பண்ணுறாங்க போல். அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ ஜனங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாம் கூட நல்லாவே இருக்குது.
இவன் வந்து ரொம்ப தெனாவட்டு தான் பதில் சொன்னான்.
ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு சைக்கிள் வந்து நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் நேற்று வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது ஜஸ்ட்டு வால் டியூப் மட்டும் தான் மாட்டியிருந்தாங்க. ஸோ வால் டியூப் மட்டும் புதுசாக மாற்றுறதுக்கு ஜஸ்ட்டு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணி காற்று வந்து நல்லா அடித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த சைக்கிள்காரர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் நான் புதுசாக வாங்குறப்ப 6000 ருபீஸ் நான் செலவு பண்ணி நான் புதுசாக வாங்கியிருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்து கூட நான் வந்து கண்டினியூஸாக நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். வெரி ரேர் தான் நான் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாலும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்று குறைஞ்சி போகுது, இந்த பஞ்சர் ஆகிடுது, இந்த மாதிரி வால் டியூபெல்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா அப்போ நீங்கள் சேல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ சேல் பண்ணணுன்னா எவ்வளோ காசுக்கு வந்து எடுத்துப்பாங்கன்னு கேட்டால் 1000 ருபீஸ் 1500 தான்ப்பா எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏன்னா இது 6000 கொடுத்து வாங்கினது இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களே, புது சைக்கிள் புதுசாக தானே இருக்குன்னா யாரும் எடுத்துக்க மாட்டாங்கப்பா, கம்மியாக தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு நான் கொடுக்கறதுக்கு நானே வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நானே வந்து தினமும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா கூட நான் வந்து மெயின்டைன் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கடையில் இன்னொருத்தர் வந்து இந்த வெள்ள நிவாரண தொகை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. 6000 ருபீஸ் வந்து கவர்மெண்ட் கொடுக்கறதா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் என்ன நினச்சேன், இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்கும் கூட பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவர் சொல்லவே பார்த்தீங்கன்னா உடனே வந்து போயிட்டு டோக்கன் வாங்கு, நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்த இல்லையா, அந்த டோக்கன் கிடச்சா கூட காசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே நான் உடனே பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் வந்து வாங்க போயிருந்தேன். அந்த டோக்கன் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம். ஒரு இடத்துல நாங்கள் நின்றுட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கலைச்சிட்டு வேறு இடத்துக்கு வந்து வர சொன்னாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அக்கப்போருங்கெல்லாம் தாண்டி அந்த டோக்கனை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த காசும் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வந்து கொடுக்கறத வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ அந்த டோக்கன் வாங்கிட்டு அந்த காசு வந்து கன்ஃபார்மாக கிடச்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து வீணாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த சைக்கிள் வாங்கின காசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள நிவாரண தொகையை வந்து நமக்கு கிடைக்க தான் போகுது. இந்த பார்க்கில் பாருங்களேன், இந்த மாதிரி இந்த சாமி சிலைகள் எல்லாம் கூட இருக்குது. அங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பூஜைலாம் கூட பண்ணுறாங்க, நான் பார்த்தது உண்டு முன்னாடி கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த செம்பருத்தி பூக்கள் வந்து நிறையவே என்னால் பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் வந்து வாக்கிங் வர மாதிரி வந்து நிறைய பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க சாமிக்கெல்லாம் வைப்பாங்க போல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது சொத்து இல்லை, ஆனால் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் எடுத்துக்கிறதான் செய்கிறாங்க. நான் பார்த்தேன் நான் நிறைய பேரை. ஸோ அந்த மாதிரி வாக்கிங் போகிறப்ப ஜஸ்ட்டு வந்துட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டு வீட்டில் இருக்க சாமிக்கெல்லாம் கூட வைக்கலாம், நல்லா தான் இருக்கும்ல. எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம வீட்லேயும் இந்த மாதிரிலாம் செடியெல்லாம் வளர்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து நம்மளால் பண்ண முடியுமான்னா ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு டெடிக்கேஷன் வேணும், நம்ம வச்சு அது வந்து அந்த செடியெல்லாம் கூட நல்லா வளரணும். இது எத்தனையோ இருக்குது இல்லை, அதெல்லாம் கூட நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பார்க்கை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த வாக் ஏரியா சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபென்சிங் வந்து போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யாராலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸை தவிர வேறு எது வழியாகவும் நம்மளால் ஏரியெல்லாம் வர முடியாது. நல்லாவே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் வந்து பண்ணுறாங்க. அந்த ஃபுல்லாக வந்து இந்த காம்பவுண்டுக்கு மாதிரி அந்த ஃபென்சிங் வந்து நல்லாவே போட்டிருக்காங்க. லைட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டு. இது வந்து சிட்டிக்கு அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா இத்தனை ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஸோ அந்த பார்க்லேருந்து வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பிரெட் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் பிரெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் பேக்கரி போயிருந்தேன். பிரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்க பிரெட்டு ஒரு பேக்கெட் வந்து 30 ரூபாவாம். ஸோ வெஜ் பஃப்ஸ் வந்து 15 ரூபாவாம். ஸோ நார்மல் பன் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் சமோசா வந்து இருந்தது, அது 10 ரூபாவாம். ஸோ இதெல்லாமே வந்து அங்கே நான் சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 60 ருபீஸ் வந்து நான் செலவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே தான் காய்கறி கடை வந்து இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் ரேட்டு கம்மியாக இருந்தது வந்து நான் புரிஞ்சுக்கிட்டு ஸோ வெங்காயம் வந்து ஒரு 1.5 கிலோ 45 ருபீஸ் ரேஞ்சில் வாங்கிட்டு வந்தேன். ஸோ பூண்டு வந்து சுத்தமாக தீர்ந்து போச்சு. ஆனால் பூண்டு வந்து பயங்கர ரேட்டாக இருக்குது. ஸோ கால் கிலோவே பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் தான். நான் 200 கிராம் வந்து 60 ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அந்த வெஜிடபிள் ஷாப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 105 ருபீஸ் வந்து செலவாயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானிபூரி கடையில் ஒரு பானிபூரி அந்த ஒரு பிளேட் வந்து சாப்பிட்டுட்டு வந்திருந்தேன். அது ஒரு 20 ருபீஸ். இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 ருபீஸ் சர்வசாதாரணமாக காலி ஆயிடுச்சு. ஸோ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 17th டேட்டில் தான் நம்ம இருக்கோம். ஆனால் இந்த 17th டேட்டில் இருக்கப்பவே கிட்டத்தட்ட 18,000 வந்து செலவாயிருக்கு. அதனால் நம்ம வேலைக்கு போனாலும் போகலைனாலும் வீட்டில் ஜஸ்ட்டு எந்த இஎம்ஐ கிடையாது, அந்த மாதிரி எதையுமே சேர்க்காம ஜஸ்ட்டு நம்ம ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 18,000 வந்து வந்திருக்கு. அதனால் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகிட்டே தான் இருக்குது. ஸோ மாதம் வந்து ஒரு 40,000 to 45,000 வந்து செலவான மாதிரி இந்த 2023 வந்து முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸ்பென்சஸில் பார்த்தீங்கன்னா ஏசி இஎம்ஐ, அதுக்கப்புறம் அந்த ஸ்மார்ட் டிவி இஎம்ஐ வந்து இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் இந்த ஹவுஸ்க்கு வாங்கின அந்த லோன்ஸ்க்கான அந்த இஎம்ஐ எல்லாம் நான் இதில் வந்து சேர்க்கலை.
ఎంత వెల జాస్తిగా ఉంది ఇప్పుడు.
200 గ్రామే 60 రూపాయలు.
అంటే ఇప్పుడు వెల జాస్తి బాగా. ఎర్రగడ్డలు తెల్లగడ్డలు అంటే బాగా.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.